ஏன்டி இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? எவ்வளவு சொன்னாலும் உனக்கு புரியாதா? நான் இருக்கேன். இப்ப ஏதோ ஒரு பயத்தை தப்பு பண்ணிட்டேன், இல்லைன்னு சொல்லல. நான் அது உன் மேல இருக்கிற அக்கறைன்னு கூட சொல்லலாம். அது உன் மேல இருந்த பாசம்டி. எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல. நீ சடனா என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்டப்போ வேற என்ன பண்ண சொல்ற? கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்னைய சேர்த்து கஷ்டப்படுத்த சொல்றியா?
உன்கிட்ட என் வலியை நான் ஷேர் பண்றது உனக்கு வெறும் சாதாரண விஷயமா தெரியலாம். ஆனா அது எனக்கு பெரிய விஷயம். உன்கிட்ட ஷேர் பண்ற ஒரு ஒரு விஷயமும் திருப்பி எனக்கு நீ பண்ணிடாத அப்படின்றதுனாலதான் உன்கிட்ட ஷேர் பண்றேன். ஆனா மத்தவங்கள மாதிரி நீயும் அந்த விஷயத்தை தான் திருப்ப திருப்ப எனக்கு பண்ற. உனக்கு புரியுதா இல்லையா? எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. போதும், இதுக்கு மேல என்னால இந்த லைஃபை டாலரேட் பண்ணிக்க முடியாது. போதும், ஸ்டாப் பண்ணிக்கலாம், எல்லாமே ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
எனக்கு புரியுது ஜெனிஃபர். நீ சொல்லும் போது நான் உன் கூடயே இருந்திருக்கணும், உனக்கு ஒரு பேக் போனா இருந்திருக்கணும். இல்லதான், ஆனா இனிமே நான் கண்டிப்பா இருப்பேன். அதுக்காண்டி நீ வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போறன்றதெல்லாம் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குடி. உனக்கும் என்ன பிடிக்கும்னு நீ தான் காலையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க. இது என்ன ஒரு விளையாட்டுத்தனமா நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு போற.
இதுக்கு மேல எதுவும் பேச நான் விரும்பல கார்த்தி, போதும். என் மனசு சொல்லுது எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாவே இருன்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கு தெரிய மாட்டேங்குது நான் தனியா தான் இருக்கேன் ஆல்ரெடி அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு துணையை தேடி அதுவும் அலையுது, நானும் அலையிறேன். ஏன் தான் என் மனசு என் பேச்சு கேட்க மாட்டேங்குதுன்னே தெரியல. இதுக்கு மேல நான் உன்கிட்ட பேசினேன்னா நான் எனக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல. ப்ளீஸ் என்னை விட்டுரு, தயவு செஞ்சு வெளியே போ கார்த்தி, ப்ளீஸ் கார்த்தி.
இப்ப எதுக்கு என்ன வர சொன்னீங்க? அதை என் விஷயத்துல தலையிடாதுன்னு சொல்லி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டுல, அப்புறம் என்ன? ஏன் நீ திருப்பி கொடுத்திய பணம் அது திருப்பி தரணும்னு சொல்லிட்டு உடனே கேட்கறக்காண்டி வர சொன்னியா? நீ அப்படி செய்யற ஆள் தான் முதல்ல. ஆமா, அக்காவையே நீ அப்படி ட்ரீட் பண்ணுவேன், பின்ன என்ன மட்டும் நீ எப்படி ட்ரீட் பண்ணுவ? உன்கிட்ட நான் எப்படி அந்த பாசத்தை எதிர்பார்க்க முடியும்? போதும் மச்சான், போதும். கவலைப்படாத மச்சான், அந்த பணத்தை ஒண்ணு நான் எடுத்துட்டு ஓடிட மாட்டேன். அதுவும் இல்லாம இந்த ஹாஸ்பிட்டல்ல எனக்கான ஷேர் இருக்குல்ல, வேணும்னா சொல்லு, அதை வேணா பாதி எழுதி வச்சிடறேன் அந்த காசுக்கு. பேசிட்டியா? வேற ஏதாச்சும் பேசணுமா? இல்ல ஏதாச்சும் பாக்கி எதுனா இருக்கா? இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ? மத்தவங்க தான் என்ன இப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா நீயுமாடா? தப்பாலாம் புரிஞ்சுக்கிட்டு இல்ல, இப்பதான் கரெக்டா புரிஞ்சிருக்கேன். என்னடா கரெக்டா புரிஞ்சுக்கிட்ட? என்ன கரெக்டா புரிஞ்சுக்கிட்ட சொல்லேன் கொஞ்சம். அடிச்சேன்னு வச்சுக்கோ பல்லு எல்லாம் கழண்டு விழுந்துரும். ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. வாங்க மேடம். அவர்தான் முக்கியம்னு பின்னாடியே அப்படியே போயிட்டீங்க. ஒரு வார்த்தை என்னாச்சு ஏதாச்சுன்னு போன் பண்ணி கேட்கணும்னு தோணாது உங்க ரெண்டு பேருக்கும். அவ்வளவு பெரிய ஆட்கள் ஆக்கிட்டீங்க நீங்க. இவ்வளவு நாள் ரெண்டு பேரும் எனக்காண்டி இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது பாதிலே விட்டுட்டு போயிருவீங்கன்னு இப்பதானே புரியுது. மச்சான் போதும் நிறுத்து, நீ இந்த டைலாக் எல்லாம் பேசாத, தயவு செஞ்சு. நீ இல்லாத பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்ல சொல்லிட்டேன். அப்ப எதுக்குடா நீ அக்காவை அந்த மாதிரி பேசுன? சொல்லுடா. ரேஷ்மா அக்கா எவ்வளவு பாவம். நான் என்ன வாய் வார்த்தைக்காண்டி மட்டும் அக்கா அக்கான்னு சொல்றேன்னு நினைக்கிறியா? உன்னை அங்கேயும் வாய் உடைச்சிருப்பேன். சரி, ஏதோ உன் ஃபேமிலி விஷயம் நீ சொல்லிட்டேன்ற ஒரு காரணத்துக்காண்டி வெளியே வந்த. இல்லன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான், அங்க நடக்கிற சீனே வேற.
அப்புறம் ரேஷ்மா உனக்கு எத்தனை நாளா தெரியும் சொல்லுடா? எத்தனை நாளா தெரியும் உனக்கு? என்ன அதிகபட்சம் ஒரு 10 இயர்ஸா தெரியுமா? ம் ஆமா. அதுக்கு என்ன? 10 வருஷம் தான் தெரியும்னு சொல்ற. உனக்கே இவ்ளோ துடிக்குது அவளை பேசும்போது. அப்ப நான் பேசுனா ஒரு காரணம் இருக்காதுன்னு கூடவா உனக்கு தெரியாது? என்னடா மண்ணாங்கட்டி காரணம்? இவர் பேசுறதெல்லாம் பேசிடுவாராம், அதுக்கப்புறமா இந்த காரணம் அந்த காரணம்னு சொல்லுவாரா, அதை நாங்க கேட்டுக்கணுமா? இங்க பாரு ஷாலினி, இதுக்கு மேல இவனை நான் அடிச்சிருவேன். வாயை முடிக்கிட்டு நான் சொல்றதை கேட்க சொல்லு.
ஐயோ கடவுளே, நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல அத சொல்லுங்க.
உனக்கு என்ன அம்னிஷியாவடி? பைத்தியமா நீ? அவன் வீட்டுல அவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சே, அதை பத்தி தான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஷோ, அத பத்தி கேட்கல நானு. எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் கேக்குறேன்.
இது ஒரு லூசு.
ஆ?
இங்க பாராதி, நான் அப்படி பண்ணதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ப்ளீஸ் நாளைக்கு காலையில வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. அதுக்கப்புறம் உனக்கு என்ன பேசணும்னு தோணுதோ பேசு. ம், இன்னைக்கு நைட்டு ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு, நீ தான் என் கூட வரணும். வருவேன்டா, ஆமா வருவேன். நான் இழிச்ச வாயன்ல, நீ சொல்றதெல்லாம் நம்பிக்கிட்டு உன் பின்னாடி அலையிருக்கு. என்ன காரணம்னு முதல்ல சொல்லு, அதுக்கப்புறம் நான் வரேன். ஷோ கடவுளே, இவன் கிட்ட நான் எவ்வளவு பொறுமையா இருந்தாலும் இவன்லாம் கையை நீட்டக்கூடாதுன்னு பாக்குற மச்சான். அமைதியா இருந்துரு. இங்க பாரு ரகு, நானும் அதான் சொல்றேன், ரேஷ்மாக்காக்கு யாரும் இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாத. ஆமா நான் இருக்கேன் தம்பி. நான் என்ன அப்ப தொம்பியா? நானும் தம்பி தாண்டா பைத்தியக்காரா. நீ அப்ப என்ன காரணம்னு சொல்லு, அப்பதான் வருவேன். அவ பேர்ல இந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க ஷேர் எழுதி வைக்க போறேன், போதுமா? போதுமா? என்னடா சொல்ற? ஷேர் எழுதி வைக்க போறியா? ஆமா, என் பேர்ல 60% ஷேர் இருக்குல்ல, அதை ரெண்டு பேரும் டிவைட் பண்ணிக்கலாம்னு இருக்கோம். 30-30 போதுமா? என்னடா எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப காதுல ஒண்ணு வச்சான்னு வச்சுக்கோ, நல்லா தெளிவா புரியும். இல்ல மச்சான், காது கேக்குது மச்சான், அப்படிலாம் நீ பண்ண வேண்டாம். ம், அப்ப எதுக்குடா அப்படி பேசுன? இப்ப போயிட்டு நான் அவகிட்ட உனக்கு நான் ஷேர் எழுதி வைக்கிறேன் 30% இதுல சைன் பண்ணுனா ஒத்துப்பாளா? ஒத்துக்க மாட்டால. ஏன் ஒத்துக்க மாட்டாங்க? அவ பெரிய ஈன வெங்காயம் மாதிரி பேசுவா. அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பிடிக்கல, அதனாலதான். என்னமோ சொல்ற, இது சரியா வருமா என்ன? அதெல்லாம் சரியா வரும். நீ மூடிக்கிட்டு என் பிளான சொதப்பாம யார்கிட்டயும் சொல்லாம இருந்தா சரி. ஆமா, நான் இன்னும் அனு கிட்ட கூட சொல்லல. ஆனா உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு சாரி மச்சான், ஏதோ ஒரு அக்காவை நீ அப்படி பேசிட்டியா அந்த கோவத்துலதான். ம் சரி வா, ஒரு விஷயமா உள்ள போக வேண்டியது இருக்கு. ஜெனிஃபர் டாக்டர் மீட் பண்ணிட்டு வருவோம். ஏன் அவளுக்கு என்ன பிரச்சனையா? ஒரே பிரச்சனையாவே இருக்கு, சந்தோஷமாவே இருக்காதாடா உன் லைஃப்? நீ இருக்கிற வரைக்கும் எப்படி இருக்கும் என் லைஃப்ல? அப்படிதான் இருக்கும் மச்சான். ஜெனிஃபர் ரிசைன் பண்ண போறாங்களாம், அவளுக்கு மேரேஜ்னு சொல்லிட்டு ரீனா சிஸ்டர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. என்ன விஷயம்னு தெரியல. உனக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, நீ போனே எடுக்க மாட்டேங்கிறியாம். என்ன விஷயம்? போன் எங்க? போனு காலையில அப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்ல, அந்த கார்லயே விட்டுட்டேன்னு நினைக்கிறேன்டா. சூப்பர் மச்சான், இப்படிதான் கரெக்டா பொறுப்பா இருக்கணும். ஷாலினி எவ்வளவு பொறுப்பா இருக்கான் பாரு, இவன் என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான்.
ஷோ கடவுளே, உங்க ரெண்டு பேர்கிட்ட நான் தான் படாத பாடுபட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்கடா, போங்க.
என்னடா இவன் நம்மள போக சொல்லிட்டு அவ போயிட்டு இருக்கா? அவ அப்படிதான்டா பைத்தியம். பைத்தியம்னு தெரிஞ்ச லவ் பண்ற, அது விதமான பைத்திய கதல்றா. நீ விடுறா, கேட்டுற போதுடா மச்சான். அதனாலதான் அந்த சைடு திரும்பியே பேசிக்கிட்டு இருக்கேன். வந்தானா செம கோவப்படுவா. சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஜெனிஃபர் என்ன திடீர்னு மேரேஜ்? தெரியல என்ன மேரேஜ்னு சொல்லிட்டு. மாப்பிள்ளை பத்தி ஏதாச்சும் சொன்னாங்களா? இல்லடா, அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. ஜெனிஃபர் கிட்ட நான் பேசவே இல்லையே. இப்பதான் வரேன், நீ வரணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வந்த உடனே நீ ஒரு பிரச்சனையை கூட்டுற. இனிதான் போய் பேசணும், பேசினாதான் தெரியும் என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. அந்த கார்த்தியா இல்ல என்னன்னு எனக்கு தெரியல மச்சான். கார்த்தின்னு ஒன்னே தான் ஞாபகம் வருது. இங்க ஒருத்தன் சுத்திக்கிட்டு இருப்பானே கருப்பா, அனு கிட்ட கூட பிரச்சனை பண்ணானேடா. ஆமா, அவனுக்கு என்ன? அவனை ஜெனிஃபர் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா. இது எப்போ? அவனை இவளுக்கு முன்னாடி தெரியுமா, சின்ன வயசுல இருந்தே. ஒரு நாள் சொல்லிக்கிட்டு இருந்தான் என்கிட்ட. அதுக்கப்புறம் நான் அதை கண்டுக்கிறதே இல்ல. ஷாலினி ப்ராப்ளத்தினால ஊருக்கு போயிட்டு பணம் அரேஞ்ச் பண்றது அப்படி இப்படின்னு பிளாப்லான்னு போயிட்டு இருந்துச்சு. நான் மறந்துட்டேன். மேபி அவங்க அம்மாக்கும் இந்த சுச்சுவேஷன் இருக்குல்ல, இப்படி கேன்சர்ன்றதுனால அவங்க அம்மா கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லியிருப்பாங்களோ, அவங்க வீட்லயும் ப்ராப்ளம்ன்றதுனால சரி இவனை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருப்பாங்களோ தெரியலையே மச்சான். நல்ல பையன்தான், ஆனா வேலை தான் இல்ல. அந்த உங்க மாமா கிட்ட சொல்லி அந்த வெரிஃபிகேஷன் மட்டும் கொஞ்சம் முடிச்சு விட சொல்ல. அது நான் அப்பவுமே சொல்லிட்டேன், இப்பவுமே கிளியர் ஆயிருக்குமே. இவரை போய் கேட்க சொல்லு. சரி வா, அவங்க ரூம்ல போயிட்டு என்னன்னு கேட்போம் முதல்ல. ஜெனிஃபர் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? அப்பவுமே சொன்னேன் கதவை தட்டிட்டு உள்ள வரலான்னு சொல்லிட்டு. நீ தான் இதெல்லாம் என்னுடைய ஸ்டைலே இல்லை, இதான் என்னோட ஸ்டைலுன்னு சொல்லிட்டு அப்படியே பூந்து வந்துட்ட. உன் கூட சேர்ந்து நானே பசிங்கப்படுற மாதிரி இருக்கு. சரி விடு, அதான் நம்மளுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சிட்டுல இவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்ன, சரி வந்தது வந்துட்டோம், மாப்பிள்ளைக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு பொண்ணுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போவோம்.
அங்க என்ன ஜெனிஃபர்னு சொல்லிட்டு அங்க பேசிக்கிட்டு இருக்க ஆதி?
வணக்கம் கல்யாண பொண்ணே. ஒரு வார்த்தை கூட சொல்லலையே கல்யாண பொண்ணே, இப்படி எல்லாம் பண்ணிட்டீங்க நீங்க.
சி வாய முடி. உனக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் புரியாதாடா? டே ஆதி பைத்தியம், கதவை தட்டிட்டு வான்னு சொல்லிட்டு உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். பெரிய இவன் நாட்டும் இவரா வந்துருவாரு ரூம்குள்ள.
சாரி ஜெனிஃபர், இவன் ஒரு பைத்தியம்ன்றதை மறந்து நானும் அவன் கூப்பிட்ட உடனே அப்படி கூடியே வந்துட்டேன். நீங்க ஏதோ பர்சனலா பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, ஏதாச்சும் இம்பார்ட்டன்டா இருக்கும் பேசுறதுக்கு. சரி ஓகே, நீங்க பேசிட்டு என்னுடைய கேபினுக்கு வரீங்களா? ஆமா ஆமா, கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க போறீங்க, ஒரு ட்ரீட் கூட இல்ல, ரெண்டு பேரும் சொல்லவே இல்ல.
ஆதி கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்க மாட்டியா நீ?
என்னடி கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னேன். சாரி சாரி, பேச்சு வாக்குல டி சொல்லிட்டேன். உன்னுடைய சார் இருக்காருல்ல மாப்பிள்ளை சார், அப்புறம் கோச்சிக்க போறாரு. என்ன சாரி சார், கோவப்படாதீங்க.
டே பைத்தியம் ஆதி. ரகு சார், நான் கல்யாணம் பண்ணிக்க போறது என்னமோ உண்மைதான், ஆனா கார்த்தியே இல்ல.
என்ன சொல்றீங்க?
ஆமா, நான் கார்த்தியை லவ் பண்றேன்னு உங்களுக்கு யார் சொன்னா?
பக்கத்துல நின்னுட்டு இருக்கே இந்த பைத்தியம் தான்.
ஆதி,
அன்னைக்கு வெளியே நின்னு காரிடார்ல பேசிக்கிட்டு இருந்தோமே, நான் கூட ஐசியூ பின்னாடி சுத்துறேன், நீ கூட சொன்னீங்க ரிசப்ஷன் பின்னாடி சுத்துற அப்படின்னு.
நான் அப்படி சொல்லவே இல்லை. நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருந்தா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தான் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கியா நீ? ஆ
சார் சாரி, நீங்க எதுவும் இம்பார்ட்டன்டான பேச வேண்டியதுன்னு வந்திருக்கீங்க. நான் வெளியே போறேன். என்னடி அவர் என்னன்னு இப்படி சொல்லிட்டு போறாரு? அப்போ நீ லவ் பண்றேன்னு சொன்னது இவரை தானே சொன்ன?
அது பழைய கதை, விடு.
3 நாள் தானடி ஆகுது சொல்லி, அதுக்குள்ள பழைய கதைங்கிற. என்னாச்சு, அவர் வேண்டான்னு சொல்லிட்டாரா?
ம் ஆமா.
என்னவா அவனுக்கு? அவன் என்ன பெரிய இவனா உன்ன வேண்டான்னு சொல்றான்?
நான் கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்கும் போது அவன் வேண்டான்னு சொல்லிட்டான். இப்போ அவன் வேணும்னு வந்து நிற்கிறான், நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
லூசாடி நீ, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரகு சார், நான் ரிசைன் பண்ணலான்னு இருக்கேன். அதான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்னு மெயிலாம் சென்ட் பண்ணிட்டேன் மார்னிங்கே ஆல்ரெடி. ரீனா சிஸ்டரும் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க. அதான் இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைச்சேன் சார். ஆதி, நான் ரிசைன் பண்ற வேலையை நாளையிலேருந்து வரமாட்டேன்.
இங்க பாரு ஜெனிஃபர், விளையாட்டு கூட இந்த மாதிரி சொல்லாத. யார் மேலேயும் இருக்க கோவத்தை வேலையில காட்டாத, அவ்வளவுதான் சொல்லுவேன். செம்ம டென்ஷன் ஆயிருவேன். இந்த வேலை உனக்கு எவ்வளவு முக்கியம்னு எனக்கு தெரியும். உன் வீட்டுல இருக்கிற நிலைமையெல்லாம் ரகுக்கு தெரியாது, ஆனா எனக்கு தெரியும் ஜெனிஃபர். நீ என்கிட்ட எவ்வளவு ஷேர் பண்ணிருக்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும் உன் வீட்டுல இருக்க சுச்சுவேஷன்லாம்.
ப்ளீஸ் ஆதி, அது என்னுடைய பர்சனல், இது என்னுடைய ப்ரொஃபஷனல். அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணாத, விட்டுரு.
என்னடி பேசிக்கிட்டு இருக்க?
விட்டுரு.
ஆதி, அவதான் விடுன்றால.
ரகு சார், நான் சடனாக சொல்கிறேன்னு உங்களுக்கு என் மேலே கோவம் இல்லையே?
சடனா சொல்றீங்கன்னு கோவம்லாம் இல்ல. ஆனா ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, அப்போ லைஃப் எப்படி நல்லா இருக்கும்? நீங்க கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுக்கலாம்.
இல்லை சார், யோசிக்க வேண்டியதெல்லாம் நிறையவே யோசிச்சிட்டேன்.
மண்ணாங்கட்டி யோசிச்சேன். ஆமா ஆதி மச்சான், உனக்கு தெரியாது இவ அவனை எவ்வளவு லவ் பண்றான்னு சொல்லி. அப்படியா ஜெனிஃபர்?
இல்லை சார், அப்படிலாம் இல்லை.
பொய் பொய் பொய், வாயை திறந்தாலும் இந்த பொண்ணுங்க பொய்ய மட்டும் தான் பேசுவாளுங்க.
சார், நாளைக்கு என்கேஜ்மெண்ட் எனக்கும் கார்த்திக்கும்.
கார்த்தியா?
ம் ஆமாம் சார், அன்னைக்கு வந்தாங்கல்ல அவங்க தான்.
ஐயோ ஜெனிஃபர், அவனா?
ம் ஆமாம் சார்.
ஜெனிஃபர், சத்தியமோ நான் கொன்னுருவண்டி.
உனக்கு இப்போ என்னடா பிரச்சனை? நான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா நீ?
இங்க பாருங்க ஜெனிஃபர், ஆதி சொல்றது வேணா டோன் வேணா தப்பா இருக்கலாம், ஆனா சொல்ற விஷயம் கரெக்ட் தான். நாங்க இப்போ ஒரு பர்சனல் ப்ராப்ளம் சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் வராததுக்கு காரணமே அவன் தான். இப்பதான் அவன் மேல கேஸ் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ண வச்சுட்டு வந்திருக்கோம். அவன் எவ்வளவு சொல்றான், நீ சாதாரணமா உட்காந்துக்கிட்டு இருக்க.
சரி, அதுக்கு என்ன பண்ணணும்?
என்ன உன் லைஃப நீயே ஸ்பாயில் பண்ணிக்கலாம்னு இப்ப முடிவு பண்ணிட்டியா நீ? அது மட்டும் இல்ல, அவன் எவ்வளவு ஃப்ராட் தெரியுமா? ஷாலினி கிட்ட தப்பா நடந்துக்க ஒருத்த முயற்சி பண்ணான்னு கேள்விப்பட்டிருப்ப, அது அவன் தான். அதுவும் இல்லாம நிறைய பொண்ணுங்க வாழ்க்கையும் அழிச்சிருக்கான். உன் வாழ்க்கை மட்டும் சேஃப்டியா இருக்கும்னு என்ன நிச்சயம் சொல்லு?
அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எங்க வீட்டில் சொல்லிட்டாங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான்.
முட்டாள் மாதிரி பேசாத ஜெனிஃபர், டென்ஷன் பண்ற ஜெனிஃபர் என்ன நீ?
ப்ளீஸ், இதை பத்தி எதுவும் பேச வேண்டாம்னு நினைக்கிறேன். நான் இதோட எதுவுமே சொல்லவும் விரும்பல. நாளைக்கு எங்க வீட்டில் என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களால முடிஞ்சா வாங்க.
நடந்தா தானடி, கண்டிப்பா அதை நிறுத்துவேன் நானு.
அப்படி நீ நிறுத்தினா சத்தியமா அடுத்த நிமிஷம் நான் செத்துருவேன், பரவாயில்லையா?
ஜெனிஃபர், இவ்வளவு நேரம் அவன் பேசுனதெல்லாம் நீங்க சீரியஸா எடுத்துக்கலன்னு எனக்கு தெரியும். அதுக்காண்டி இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க ஜெனிஃபர். என்ன நீங்க படிச்ச பொண்ணு தானே, இப்படி பேசுறீங்க?
படிச்ச பொண்ணுதான், ஆனா எங்க அப்பா காண்டி இந்த முடிவு எடுத்திருக்கேன். நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சு ஒரு முடிவு எடுத்தேன். அது நடக்காதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்காண்டி வாழ்றது தான் நல்லதுன்னு தோணுது.
யாருக்காண்டி வாழ போற? உன் சித்தி காண்டியா? அவளே சரியான பண பைத்தியம். பணத்துக்காண்டி ஆசைப்பட்டு தான் உன்னை அங்க தள்ளி விடுறான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவன் சரியான பொறுக்கி, வேண்டாம் சொல்லிட்டேன். நீ என்ன சொன்னாலும் சரி, சத்தியமா சொல்றேன், இந்த கல்யாணத்தை நிறுத்து வண்டி நானு.
ப்ளீஸ் ஆதி, இது என் மேல சத்தியம். இந்த டாபிக் அப்படியே விட்டுரு. எனக்கு அவரை பிடிச்சதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். போதுமா?
ஜெனிஃபர்.
ஆமா ரகு, எனக்கு அவரை பிடிச்சதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். சார், அது வந்து ஒரே ஒரு பேஷண்ட்டை மட்டும் பார்க்க வேண்டியது இருக்கு. நான் உங்களை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டா?
ம், சரி ஜெனிஃபர்.
எல்லா ரிப்போர்ட்டும் வந்து நான் சப்மிட் பண்ணியிருக்கேன் சார்.
ம், ட்ரீனா சிஸ்டர் சொன்னாங்க.
Okay sir.
இவ என்னடா எப்படி பேசிட்டு போறா? தெரியல மச்சான். சரி வா, அவளுக்காண்டி சின்னதா ஒரு கேக் கட்டிங் மட்டும் அரேஞ்ச் பண்ணுவோம். அப்ப நீயே ஓகேன்னு சொல்றியா அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? நான் அப்படி சொல்லல, பாத்துக்கலாம். இன்னும் கல்யாணம் முடியலல்ல. என்னடா இப்போதைக்கு அவளை ஹர்ட் பண்ணாத, அவ ஏற்கனவே ஹர்ட் ஆகி தான் இருக்கா, புரிஞ்சுக்கோ. எனக்கு ஒண்ணுமே புரியல, போடா.
அம்மா கூப்பிட்டீங்களா?
வாமா, எப்படிமா இருக்க? எனக்கு நேத்து தான் கார்த்தி சொன்னான் இந்த மாதிரி நிலா அப்படின்னு சொல்லிட்டு. நீ நிலான்னு சொன்ன உடனே எனக்கு உடனே ஞாபகம் வரலமா, அதான்.
ம், நல்லா இருக்கம்மா. நான் நாளையில இருந்து வரமாட்டேம்மா, சரிங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. உங்க உடம்ப மட்டும் பாத்துக்கோங்க. நர்ஸ் என்ன சொன்னாலும் அந்த இன்ஜெக்ஷன்லாம் போட்டுக்கோங்க. கரெக்டா சாப்பிடுங்க வேலைக்கு வேலைக்கு, சரிங்களாம்மா?
அதெல்லாம் இருக்கட்டும்மா, அதெல்லாம் நான் கரெக்டா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ என்னம்மா கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியா? கார்த்தி இப்பதான் என்கிட்ட சொன்னான். அவன் ஒரு கூறு கெட்ட பையன்மா, மனசுல ஏதாச்சும் வச்சுக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, வெளிப்படையா வெளியே சொல்ல தெரியாதவன், புரிஞ்சு நடந்துக்க தெரியாதவன். அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இப்பதான் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தான். அதான் பேசலான்ட்டு கூப்பிட்டேன். என்னதான் இருந்தாலும் வீட்டுலதான் வந்து பேசணும். உன் விருப்பம் இல்லாம எப்படிம்மா பேச முடியும்?
இல்லம்மா, நீங்க எதுவும் பேச வேண்டாம். எனக்கு நாளைக்கு என்கேஜ்மெண்ட், அதாவது நிச்சயதார்த்தம், ஒரு வாரத்துல கல்யாணமா. என் லைஃப்பை நான் பாத்துக்கலான்னு இருக்கேன். இதுக்கு மேல உங்க பையனை நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அவர்கிட்டயே சொல்லிருங்க என்ன டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு.
ஏமா இப்படி சொல்றா? உனக்கு பிடிச்ச பையன் தானே கார்த்தியா நீ லவ் பண்ண? இப்ப ஏமா இப்படி சொல்றீங்க? காலை தான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்டியா? அதுக்குள்ள என்னம்மா உனக்கு இவ்ளோ கோவம்?
இல்லம்மா, உங்க பையனுக்கு ஒரு முடிவு கூட ஸ்ட்ராங்கா எடுக்க தெரியல. இவரை நம்பி என்னால எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும் சொல்லுங்க? ஒரு சின்ன விஷயத்த கூட ஸ்டபனா நிக்க முடியல. நான் தான் வேணும் அப்படின்றதே அவர் இவ்வளவு நேரம் பயந்து பயந்து, எனக்கு இந்த பயந்து பயந்து எடுக்கிற முடிவெல்லாம் எனக்கு பிடிக்கலமா. அதனால அவர் எனக்கு வேண்டாம்னு நான் முடிவு எடுத்துட்டேன். இப்படி பயப்படுறவனுக்கு எப்படிம்மா நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும் சொல்லுங்க? இப்படி பயந்து இருக்கிறவன் எப்படி என் மேல முழுமையான அன்பு தர முடியும்?
கரெக்டு தான், பயப்படுறான் தான், இல்லைன்னு சொல்லல. அவன் வாழ்க்கையில அவன் நினைச்சது எதுவுமே எனக்கு கிடைக்கலன்ற பயம் அவனுக்கு, வேற எதுவும் இல்லம்மா. அது மட்டும் இல்லாம அவனுக்கு ஒரு விஷயம் வேணும்னா பிடிவாதமா நிக்க தெரியாது, அவ்வளவுதானே தவிர மத்தபடி கார்த்தி ரொம்ப நல்லவம்மா. அவனே நல்ல பையன்தாம்மா. அவன் அம்மா நானே சொல்றேனே தப்பா நினைச்சுக்காத.
நல்லவங்க தாம்மா, இல்லைன்னா சொல்லல. ஆனா அவனுக்கும் எனக்கும் செட் ஆகாது.
அவன் பயப்படுறதுனால உன் மேல அன்பு இல்லைன்னு ஆயிராதுமா. அவன் பயமே ஒரு வகையான அன்பு தான்.
என்னம்மா சொல்றீங்க? எனக்கு புரியவே இல்லை.
ஆமாமா, அவனை உனக்கு இப்பதான் தெரியும், எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். அவனுக்கு ஒரு விஷயம் வேணும்னா 10,000 வாட்டி யோசிப்பான், அந்த விஷயம் கிடைக்குமான்ற பயம். அதே மாதிரிதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னை நல்லா வச்சு பாத்துப்பானா அப்படின்ற பயம், வேலை இல்லையே இவளை எப்படி வச்சு நல்லபடியா பாத்துக்கணுன்ற பயம், இவளுக்கு நல்ல வாழ்க்கையை தருவோமான்ற பயம், பாதியிலே இவளை விட்டுட்டு போயிருமான்ற பயம், இவ கூட கடைசி வரைக்கும் நம்ம பாத்துப்போமான்ற பயம், இதெல்லாம் ஒரு வகையான அன்புதாமா.
என்னால லைஃப் ஃபுல்லா இதே மாதிரி பயத்தோட இருக்க முடியாதுமா. அவனுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான முடிவே எடுக்க முடியல. இந்த நிலைமையில என்னையும் அவன் எப்படி பாத்துப்பான் சொல்லுங்க.
இங்க பாருமா ஜெனிஃபர், அவன் இந்த அளவுக்கு என்கிட்ட ஒரு நாளும் மனசு விட்டு பேசினதே இல்ல. இவ்ளோ கஷ்டத்துல வந்து என்கிட்ட ஒரு நாள் கூட சொன்னதே இல்ல. அவன் உன்னை உண்மையா லவ் பண்றான், அதனாலதான் இவ்ளோ தூரம் அவன் உனக்காண்டி இறங்கி வந்திருக்கான். கார்த்தி இவ்ளோ தூரம் இறங்குறவனே கிடையாதுமா. புரிஞ்சு நடந்துக்கோ. நீ புரிஞ்சு நடந்துப்பேன்னு எனக்கு தெரியும். யோசிச்சு பாரு. சரிம்மா, பார்த்து போயிட்டு வா.
இல்லம்மா, இதுக்கு மேல நான் வரமாட்டேன். அதை சொல்ல தான் வந்தேன். நீங்க உங்க ஹெல்த்தை மட்டும் பாத்துக்கோங்க சரிங்களா? டேப்லெட்லாம் கரெக்டா எடுத்துக்கோங்க. நான் சிஸ்டர் கிட்ட சொல்லிட்டு போறேன். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. எனக்கு ஃப்ரீ டைம் கிடைச்சதுன்னா உங்களை வந்து நான் கண்டிப்பா பாக்குறேம்மா. ம்.
ஆ சரிம்மா, நான் சொன்ன விஷயத்தையும் யோசி.
ம்.
ஜெனிஃபர்.
சொல்லுங்கம்மா.
கார்த்தி ரொம்ப நல்ல பையன்மா. அவனுக்கு விவரம் தெரியல அவ்வளவுதானே தவிர, ஆனா உன்னை ரொம்ப பிடிக்கும். அதை இப்பதான் என்கிட்டயே சொன்னான். புரிஞ்சு நடந்துப்பாமா. அவனுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்து பாரு. வாய்ப்பே கொடுக்காம அவனை வேணான்னு ஒதுக்கி வைக்கிறது தப்பு இல்லையா? படிச்ச பிள்ளை, நான் உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருமா. நீ அவசரப்பட்டு ஒரு வாழ்க்கையை துறந்தெடுத்திருக்க. அந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா கெட்ட வாழ்க்கையெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா உனக்கு ஒரு லைஃப் பிடிச்சிருக்குன்ற போது அதையே நீ முடிவெடுக்கலாமே. எதுக்கு இன்னொரு லைஃப்ல போயிட்டு விழணும்னு நீ நினைக்கிற?
எனக்கு தெரியலம்மா, நீங்க என்னென்னமோ சொல்றீங்க. எனக்கு என்ன சொல்லணும்னு புரியல. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கு. என்ன விடுங்க, நான் 1 வீக் கழிச்சு வந்து பாக்குறேம்மா. மேரேஜ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம். நீங்க உங்க ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நான் போயிட்டு வரேன். ஏன் இதெல்லாம்? கேக் கட்டிங்லாம் அவ்வளோ அவசியமே இல்லையே. நான் என்ன இங்க ரொம்ப அவ்வளோ ஸ்பெஷலான ஆளா என்ன?
ஐயோ ஜெனிஃபர், இதெல்லாம் நாங்க பண்ணல. அதோ ரெண்டு பேர் நிக்கிறாங்களே அவங்க தான்.
ரொம்ப thanks ma'am. தேங்க்ஸ்லாம் சொல்லாதீங்க மேம். நீங்க எப்போ வருவீங்கன்னு தெரியல. ஆனா நீங்க எங்களை விட்டு போறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா ஜெனிஃபர், எப்ப வேணாலும் நீங்க திரும்பி வரலாம் சரிங்களா? இந்தாங்க.
Thank you Karthi. Sorry Raghu, மாத்தி சொல்லிட்டேன்.
உன் மனசுல என்ன இருக்கோ அதுதான் வருதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கார்த்தி பத்தி தானே யோசிச்சுட்டு இருக்க, கவலைப்படாத. உன் கழுத்துல தாலின்னு ஒண்ணு ஏறுனா கண்டிப்பா கார்த்தி மட்டும் தான் கட்டுவான்.
அதே தான் நானும் சொல்றேன். கார்த்தி தான் கட்ட போறான். ஆனா நீங்க நினைக்கிற கார்த்தி இல்ல, என் வீட்டுல நினைச்சிருக்க கார்த்தி.
சரி, நீ போகும்போது ஹாப்பியா போகணும்னு நினைக்கிறேன் சரியா? இந்த லைஃப் வந்து உனக்கு எப்பவுமே ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த பூக்கள் மாதிரி உனக்கு எப்பவுமே கலர்ஃபுல்லா இருக்கணும். ம்?
Thanks ma'am. நீங்க திரும்பவும் வாங்க மேம். மேரேஜ் முடிஞ்சிட்டாலும் எனக்கு தெரியல ரீனா, நான் வர முடியுமான்னு சொல்லி. நீங்க இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. நாளைக்கு என்கேஜ்மெண்ட் இருக்கு. நான் யாரையுமே இன்வைட் பண்ணல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்கள மட்டும் தான் இன்வைட் பண்ணியிருக்கேன். நீங்க எல்லாரும் வருவீங்கன்னு நான் நம்புறேன். வாங்க, எனக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். கண்டிப்பா வருவேன் மேம்.
மது, நான் இன்னும் லீவே தரல.
ரகு சார்.
சரி ஓகே.
ஜாலி. ஆதி, நீ?
வருவேன்.
நீங்களும் வாங்க ஷாலினி, சரிங்களா? ரகு,
என்ன பாம்பு மாதிரி உஷு உஷுன்னு இருக்கீங்க? என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லுங்க.
இல்ல, முடிஞ்சா ஃபேமிலியும் கூட்டிட்டு வாங்க. எனக்கு யாருமே இல்ல. உங்க ஃபேமிலி வந்தா கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும்னு தோணுச்சு. அதனாலதான் சொல்லாம வேண்டாமான்னு.
கண்டிப்பா கூட்டிட்டு வரேன், சரியா? ம்.
ம், thanks. சரி ஓகே, இந்த ஹாஸ்பிட்டல் இதோட லாஸ்ட் வாட்டி நான் ஒரு வாட்டி பார்த்துட்டு கிளம்புறேன். பாய் எல்லாருக்கும், பாய்.
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல தேவையில்ல, சரியா? உனக்கு எப்போ தோணாலும் சரி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வரலாம். அதுவும் இல்லாம உனக்கு எந்த ஹெல்ப் வேணாலும் ரகுக்கும் ஃபோன் பண்ணு, அப்படி இல்லைன்னா எனக்கும் ஃபோன் பண்ணு. நாங்க உன் கூட பிறந்தவங்க மாதிரி. ம்.
தேங்க்ஸ்டா.
ம், பரவாயில்ல, இருக்கட்டும். ஹாப்பியா இரு. அதுக்குன்ட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஹாப்பியா இருக்கணும்னு இல்ல. உன் மனசுல இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டும் ஹாப்பியா இருக்கலாம். புரியும்னு நினைக்கிறேன் சொல்றது. புரிஞ்சு நடந்துக்கோ. எனக்கும் ஆதி சொல்றதுதான் கரெக்ட்னு படுது. புரிஞ்சு நடந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே.
சரி ஓகே, பாய் மேம். பார்த்து போயிட்டு வாங்க. மேம், எங்களெல்லாம் மறந்துடாதீங்க. உங்களெல்லாம் மறக்க முடியுமா? இந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி. என் லைஃப்லேயே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். Thanks எல்லாருக்கும். லவ் you all. சரி நேரமாச்சு, நான் கிளம்புறேன்.